அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறை, வள்ளற் பெருமான் அருளிய ஆறாம் திருமுறையில் உள்ள அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயலெனக்கு அளித்தனை. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற தொழில்களை செய்யும் மூவர்களோ, பிரம்மா, விஷ்ணு, சிவன், அந்த மூவர்களோ, முப்பது முக்கோடி தேவர்களோ, தங்களுடைய உயிர்கள் உயிரை தாங்களே அடைந்து கொண்ட முத்தர்களோ, உயிருடன் காய சித்தியும், காயம்னா உடம்பு, அந்த உடம்பு சித்தியையும் பெற்றுக்கொண்ட சித்தர்களோ, யாரும் அடைய முடியாத இறைநிலையையும் அருட்பெருஞ்சோதியாகிய உடல், உள்ளம், உயிர், ஆன்மா போன்றவற்றையும் அகம் அனகம், அனகம்னா கண்ணுக்கு தெரியாது, சூக்குமமாக இருக்கிறது. அகம் அனக அனகமாக விரிந்து, அனகம்னா உலகம் பூரா எங்கு விரிந்து கண்ணுக்கு தெரியாமல் சூக்குமமாக விரிந்து உலக உலக அளக்கும் விசுவரூப ஆற்றலையும், உலகத்தையே அளக்கக்கூடிய பெரிய விசுவரூப ஆற்றலையும் வள்ளற்பெருமானுக்கு வழங்கிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய உங்களின் எல்லையற்ற அருள் தன்மை வாழ்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் ஆண்டவராகிய தங்களின் வரையற்ற அருள் ஆற்றல் வாழ்க. எல்லா வகை அருள் ஆற்றல்களுக்கும் மேலான ஆற்றலாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வாழ்க வாழ்க. அடுத்தது சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை. அதாவது கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி ஆகிய முதலியவற்றையும் இவற்றையெல்லாம் தோற்றுவிக்கும் ஏக சிற்சித்தி என்ற ஏக சிற்சித்தி என்ற எல்லா வகையான சித்திகளையும் வள்ளற்பெருமானுக்கு உணர்த்தி தெளிவுபடுத்தி முடிவாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தங்களைப் போன்ற உண்மை நிலையை கருணையால் வள்ளற்பெருமானுக்கு தந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீரின் எல்லையற்ற அருள் போற்றப்படுவதாக.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தங்களின் எல்லையற்ற அருட்சீர் ஆற்றல் போற்றப்படுவதாக போற்றப்படுவதாக. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, ஆற்றல்களுக்கெல்லாம் மேலான ஆற்றலான அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது, உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. படைப்பிலுள்ள எண்பது எண்பத்து நான்கு நூறாயிரம் வகையான உயிரினங்கள் எல்லாவற்றின் உடல் துன்பம், மனத்துயர், உயிர்த்துயர் யாவற்றையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய நீ பெற்றுக்கொண்டு அத்துன்பங்களிலிருந்து அவ்வுயிர்களுக்கு விடுதலை தருவாயாக. அப்படிப்பட்ட ஜீவகாருண்ய செயலால் மட்டுமே மகிழ்ச்சி அடையும் பண்பை பெறுவாயாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றுகிறார்கள். அடுத்தது, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை. அப்படிப்பட்ட அருள்நிலை பெற்றதனால் அதன் விளைவாக எல்லா சுகங்களுக்கும் மேலான சுகமான சுத்த சன்மார்க்க சுகநிலை என்ற நாற்பத்து மூன்றாவது அறிவு நிலையை அடைவாயாக. உத்தமன் என்ற இறைப்பட்டத்தையும் பெறுவாயாக. ஞான ஒளி தேகத்தால் பிரபஞ்சத்தை அளந்து அப்பால் ஓங்கும் விசுவரூப ஆற்றல் கொள்வாயாக என்று வள்ளற்பெருமானு வள்ளற்பெருமானை வாழ்த்தி அருளிய அருளிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது, போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, உமது எல்லையற்ற ஆற்றல் போற்றப்படுவதாக. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, உமது எல்லையற்ற அருட்சீர் ஆற்றல் போற்றப்படுவதாக. ஆற்றல்களுக்கெல்லாம் மேலான ஆற்றலான அருட்பெருஞ்சோதியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று என்றும் வள்ளற்பெருமான் போற்றுகிறார்கள். அடுத்தது, அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. வள்ளற்பெருமானது ஆன்மா அருட்பெருஞ்சோதி என்ற இறைவன் பொருளானது. வள்ளற்பெருமானுடைய ஜீவன் அருட்பெருஞ்சோதி என்ற இறைவனுடைய பொருளானது. அவருடைய ஜீவனுமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவனாக பொருளானது. ஆன்மாவுமே அருட்பெருஞ்சோதி ஆண்ட இறைவனுடைய வள்ளற்பெருமானுடைய ஆன்மா அப்படிப்பட்ட பொருளானது. வள்ளற்பெருமானுடைய மனம் அருட்பெருஞ்சோதி என்ற இறைவனுடைய பொருள் ஆனது. மனமும் வந்து இறைவனுடைய பொருளாக ஆயிட்டுது. வள்ளற்பெருமானுடைய உடல் அருட்பெருஞ்சோதி என்ற இறைவன் பொருளானது. அருட் வள்ளற்பெருமானுடைய ஸ்தூல உடம்பானது அருட்பெருஞ்சோதி ஆண்ட என்ற இறைவனுடைய இறைவனே ஆக அந்த அருட்பெருஞ்சோதியும் வள்ளற்பெருமானும் ஒன்றாக கலந்து அந்த அருட்பெருஞ்சோதியாகவே வள்ளற்பெருமான் இப்போது விளங்குகின்றார்கள்.
இந்த அருட்பெருஞ்சோதியாக வள்ளற்பெருமான் இவ்வாறு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தனக்கு ஒவ்வொரு நிலையிலும் தன்னை எவ்வாறு மேம்படுத்தி மேம்படுத்தி கொண்டு வந்து தடைகளையெல்லாம் நீக்கி மலங்களையெல்லாம் நீக்கி வள்ளற்பெருமான் இருந்த அந்த சித்திவளாக திருமாளிகைக்கே வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளற்பெருமான் தன்னை ஆட்கொண்டதை அங்கே அவர் வந்து அந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வரிகளையும் ஒரே நாள் இரவில் ஒரு வியாழக்கிழமை அன்று சித்திரை எட்டாம் தேதி என்று நினைக்கிறேன், எட்டாம் தேதி ஒரு நாள் இரவிலே வள்ளற் இறைவன் வள்ளற்பெருமானுக்கு வள்ளற்பெருமானோட கலந்து அருட்பெருஞ்சோதியாகவே ஆகி வள்ளற்பெருமானுக்கு உணர்த்தி இந்த வரிகளை ஒரே நாள் இரவில் எழுத வைத்தார்கள். அவர் அடைந்த தன்மைகளை ஒவ்வொரு வரியிலும் சாராக பிழிந்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். வள்ளற்பெருமான் சொல்லுவதை நாம் பின்பற்றி நாமும் அந்த நிலையை அடைய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் பல பாடல்களில் கூறி இருக்கிறார்கள். நாம் அதுபோல் வள்ளற்பெருமான் கூறியவைகளை படித்து அதன்படி நாம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி நாமும் அதை அடைந்து எல்லையற்ற மகிழ்ச்சியில் என்றும் வள்ளற்பெருமான் கூறியபடி மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து என்றும் அழியாத தன்மையை பெற்று விளங்குவோமாக என்று கூறி இன்று இத்துடன் இது வந்து திரு அகவல் முறி நிறைவு ஆகின்றது. அடுத்தது அட்டகம் எட்டு பாடல்கள். இதை முடித்து அந்த அட்டகம் படிக்க வேண்டும் என்று ஒரு முறை உள்ளது. இன்று இதை வந்து இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து அட்டகத்தை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.